போகவும் என்னை லேசாக புளிய மரத்துலேருந்து எட்டி பார்த்தாரு. யார் வர்றது அப்படின்னாரு. ஐயா, நீங்கள் ராத்திரி வந்து கணக்கம்பட்டியில் ஒரு குச்சியில் அடிச்சிங்க ஐயா. சாமி யாருன்னா ராகு கேதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி சாமி ராகுக்கு உட்பட்டவர். பதினெட்டு சித்தர்கள் இருக்காங்க. அதில் பதினெட்டு சித்தர்களில் பதினெட்டாவது சித்தர் தான் மூட்டைசாமி. அவர் தோளில் போட்டுக்கார் பார்த்தீங்களா, அடிக்கடி சொல்லுவார், இதுதான் மலைப்பாம்பு, இதுதான் மலைப்பாம்பு அப்படின்னு. எல்லா லேடிஸும் படுத்திருந்தோம். நான் என்னடா அடிக்கிறாரே அப்படின்னு வேகமாக எந்திரிச்சேன். எந்திரிச்சு பார்த்தா தாடி இருந்துச்சு, கையில் ஒரு சின்ன குச்சி இருந்துச்சு, இடது காலில் நிற்கவும் வாயில் இருக்கிற புகையிலையே என் மேலே துப்புனார். ஒருவேளை என்ன நினச்சி துப்புனாருன்னு தெரியாது. நான் சொல்கிற அத்தனையும், நான் பேசுகிற அத்தனையும் மூட்டைசாமி சத்தியமாக உண்மை உண்மை உண்மை. போனாரு, ஒரு கல்லு மேல ஏறி நின்னாரு, குச்சியை பிடிச்சாரு இடது கையில, வலது கையை காமிச்சாரு. வலது கையில பழனி மலையே இருந்தது. சாட்சாத் மூட்டைசாமி சத்தியமா அன்னைக்கு காட்டினது. இவர் பதினேழு பாடியில வாழ்ந்ததுக்கு ஒவ்வொரு பாடிக்கு எத்தனை வருஷம், எந்த ஊரு, என்ன பேர்ல வாழ்ந்திருக்காருங்கிறது.
இறைவனூரும் இறைத்தல் கொண்ட மெய்யன்பர்களே வணக்கம். என்ன நண்பர்கள், நல்லா இருக்கீங்களா? நிச்சயம் நல்லா இருப்பீங்க, நல்லதே நடக்கும். இன்னைக்கு பார்க்க போறது ஒரு முக்கியமான காணொலிங்க. கணக்கம்பட்டி சற்குரு நினைக்க நினைக்க அவ்வளவு மகிமைகள், கேட்க கேட்க அவ்வளவு அற்புதங்களைங்க. ஐயாவை பத்தி அவ்வளவு விஷயங்களை மக்கள் பகிர்ந்துட்டு இருக்காங்க. இந்த காணொலியில கணக்கம்பட்டி சற்குருவோட முதன்மை பெண் சீடரா போற்றப்படுற மதுரையை சேர்ந்த திருமதி விஜயம்மா நம்ம சேனல்ல நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்காங்க. ஐயாவோட அற்புதங்கள் அவ்வளவு சொல்லியிருக்காங்க. அவங்கள பார்க்கும்போது ஐயாவை பார்த்த மாதிரியே அப்படி ஒரு ஃபீலிங் நமக்கு. நிறைய விஷயங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க. காணொலி போறதுக்கு முன்னாடி எண்ணற்ற நபர்கள் நம்ம சேனலை பார்த்துட்டு வரீங்க. புதிய அன்பர்கள் யாராவது பார்த்தா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க காணொலிக்குள்ள போலாம்.
ஓம் மூட்டை சாமியே சரணம். குரு வாழை பெண் வாழி சர்வதி வளர்க வாழ்க. ஓம் ஸ்ரீ மகாகுரு மூட்டை சாமிகள் சமாஜ் வளர்க வாழ்க. நான் வந்துங்க சாமியை பற்றி சொல்ல போகிறேங்க. அழுக்கு மூட்டை சாமியாக தாங்க நாங்கள் பார்த்தோம். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதாம் ஆண்டு நான் பாத யாத்திரையாக பழனிக்கு புறப்பட்டேங்க. நான் பாத யாத்திரையாக மொத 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 புறப்படும் போது எழுபத்தஞ்சு நாள் ஒரே நேரம் மட்டும்தான் சாப்பிட்டுட்டு புறப்பட்டேங்க. புறப்பட்டு நான் பாத யாத்திரையாக புறப்பட்டு போனேங்க. போனால் இருபத்தி எட்டாம் தேதி கிளம்பி போவோம். இருபத்தி ஒன்பதாம் தேதி வாடிப்பட்டியில் தூங்குவோம். இருபத்தி ஒன்பதாம் தேதி செம்பட்டியில் தூங்குவோம். ஒட்டஞ்சத்திரத்தை முப்பதாம் தேதி தூங்குவோம். அங்கேருந்து புறப்பட்டு முப்பத்தொன்னாம் தேதி எப்பயும் போல் நான் கணக்கம்பட்டியில் அந்த மரத்துக்கு கீழே வந்து படுத்து கிடந்தோங்க. நாங்கள் ஒரு குரூப்போடு போய்கிட்டு இருந்தோம். இருபத்தி மூணு பெண்கள். நான் தான் குருவாக இருந்து எல்லாரையும் கூட்டிகிட்டு போவேன். போ போனேங்க. போகும்போது படுத்திருந்தோம். நைட்டு ஒரு ஒன்றரை மணி இருக்கும். எல்லா லேடிஸும் படுத்திருந்தோம். ஒருத்தர் வந்து என்னைய ஒரு அடி அடித்தார். நான் என்னடா அடிக்கிறாரே அப்படின்னு வேகமாக எந்திரிச்சேன். எந்திரிச்சு பார்த்தா தாடி இருந்துச்சு, கையில் ஒரு சின்ன குச்சி இருந்துச்சு, இடது காலில் இந்த மாதிரி ஃபேண்டா கலரில் லேடிஸ் ப்ளவுஸ் ஒன்று கட்டியிருந்துச்சு. இது மட்டும் பார்த்தேன். நான் பார்த்துட்டு பேசாமல் பார்த்தேன். எனக்கு டயர்டாக இருந்ததுனால நான் படுத்துட்டேன். சரி, படுத்துட்டு திருப்பி எல்லாரையும் எழுப்பிட்டு ஒரு மூணு மணி அளவில் கணக்கம்பட்டியிலேருந்து போகலாம் அப்படின்னு புறப்பட்டேன். புறப்பட்டு போகிற வழியில் ஆயக்குடி, சின்ன ஆயக்குடி, பெரிய ஆயக்குடி தாண்டும் போது ஒரு உடம்புல ஒரு சிலிப்பாட்டம் வந்துச்சு. அது இப்போ ஒரு பெரிய சமாதியாக எனக்கு கட்டியிருக்காங்க. அந்த ஐயா தான் என்னோட பேசியிருக்கணும்னு நான் இப்போ இப்போ நினைக்கிறேன். சரி அப்படின்ட்டு என்னடா நைட்டு ஒருத்தர் வந்து நம்மளை தட்டி எழுப்புனாரே, நம்ம அவரை பார்க்கணுமே இன்னைக்கு அப்படின்னு முடிவெடுத்துட்டேங்க. நான் எல்லாரையும் என்ன பண்ணேன், இடும்பன் குளத்துக்கு போகிற வழியை ஒத்தையடி பாதையில் நீங்கள்லாம் போய் குளிங்க, நான் ஒரு இடத்துக்கு போயிட்டு வரேன்னு சொன்னேன். குருஆச்சி, நீங்கள் எங்களை எல்லாரையும் விட்டுட்டு நீங்கள் எங்கே போகிறீங்க அப்படின்னு. எம்மா நீங்கள் குளிச்சுக்கிட்டு இருங்கம்மா, நான் ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு அவர் நினச்சேன். நினச்சா அவர் நடக்கிற மாதிரியே இருந்துச்சு. சரி அப்படின்ட்டு நான் நடந்து போய்கிட்டே இருந்தேன். எனக்கு வந்து உங்களுக்கு தெரியும், அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் இந்த ரோடுகள்லாம் எப்படி இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிருப்பீங்க. இப்போ ரோடு வசதி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், தெரியாமையெல்லாம் இருக்காது. நான் போகும்போது கொஞ்சம் தூரமாக பார்த்தேன், இதே குச்சி, இதே காலில் வந்து அதே அந்த ப்ளவுஸ் நடை. பார்த்துட்டு வேக வேகமாக நானும் போனேன். அந்த ஐயாவும் வேக வேகமாக போனார். போகவும் சுற்றி போய் முன்னாடி போய் நின்னேன். நிற்கவும் வாயில் இருக்கிற புகையிலையே என் மேலே துப்புனார். ஒருவேளை என்ன நினச்சி துப்புனாருன்னு தெரியாது. நான் சொல்கிற அத்தனையும், நான் பேசுகிற அத்தனையும் மூட்டசாமி சத்தியமாக உண்மை உண்மை உண்மை. துப்பிட்டு போயிட்டார். நான் பின்னாடி போய்கிட்டே இருந்தேன். பின்னாடி போய்கிட்டே இருக்கும்போது ஒரு பெரிய புளிய மரம் போய் அந்த புளிய மரத்துக்கிட்டே சாஞ்சி நின்றுக்கிட்டாரு. நான் திரும்பவும் விடாமல் போனேன். அதாவது எனக்கு இப்போ என்ன சொல்கிறதுக்கு ஒன்றும் முடியலை. போனேன். போகவும் என்னை லேசாக புளிய மரத்துலேருந்து எட்டி பார்த்தாரு. யார் வர்றது அப்படின்னாரு. ஐயா, நீங்கள் ராத்திரி வந்து கணக்கம்பட்டியில் ஒரு குச்சியில் அடிச்சிங்க ஐயா, அதனால அடித்தது யார் பார்ப்போமே அப்படின்னாங்க ஐயா, வந்தேன் அப்படின்னு நான் சொன்னேன். அப்படியா அப்படின்னு அந்த புளிய மரத்தை விட்டு வெளியே வந்தார். ஆமாம், உன் கூட வந்த இருபத்தி மூணு பேர் எங்கேன்னு கேட்டார். அப்பயே வந்து நான் வந்து ஐக்கியமாயிட்டேன். ஏன்னா என் கூட வந்த கரெக்டாக இருபத்தி மூணு பேரை அப்படி நச்சுன்னு சொன்னார். நான் ஒன்றுமே பேசலை. சாமி உன்னே தான் சாமி கேட்குறேன், உன் கூட வந்த இருபத்தி மூணு பேர் எங்கே சாமின்னு கேட்டார். சாமி, பெரிய ஆயக்குடிக்கு வரும்போது உங்களை பார்க்கணுன்னு எனக்கு ஆசை வந்துருச்சு, அதனால நான் அவங்களையெல்லாம் இடும்பங்கோயிலில் போய் குளிங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்திருக்கேன் சாமி, வந்திருக்கேன் ஐயா அப்படின்னு நான் சொன்னேன். அப்படியா, எங்கே போக போகிறீங்க, எல்லாரையும் கூட்டிகிட்டு எங்கே போக போகிற அப்படின்னாரு. ஐயா எங்கே போகிறது உங்களுக்கு தான் ஐயா தெரியும் அப்படின்னு. ஆனால் அந்த உணர்வுகள் இப்போ என் உடம்புல அந்த உணர்வுகள் வருது. போனார், ஒரு கல் மேலே ஏறி நின்னார். குச்சியை பிடிச்சார் இடது கையில், வலது கையை காமிச்சாரு. வலது கையில் பழனி மலையே இருந்தது. சாட்சாத் மூட்டசாமி சத்தியமாக அன்னைக்கு காட்டினது. அந்த கையில் பழனி மலையை பார்த்தேன் பாருங்க, அவ்வளோதாங்க. அன்னைக்கு ஐக்கியம் ஆயிட்டேங்க. ஐயா நான் பார்த்துட்டேன் ஐயா, போயிட்டு வரேன் ஐயா அப்படின்னு. ஏன் சாமி அதுக்குள்ளேயும் புறப்பட்டியா சாமி? ஆமாங்க ஐயா, நீங்கள் சொன்ன அந்த இருபத்தி மூணு பேர் குளிச்சுட்டு ரெடியாக இருப்பாங்க, நாங்கள் பொம்பளைங்களாக தான் ஏன் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னேன். சரின்னாரு. நீ போயிட்டு வருவியான்னு கேட்டார். நான் சொல்கிறது அத்தனையும் சத்தியம் உண்மை. போயிட்டு வருவியான்னு கேட்டார். நான் சொன்னேன் போயிட்டு வருவீங்க ஐயா அப்படின்னு. எப்படி வருவேன்னாரு. சா ஐயா நான் போகிற இடத்த உங்கள் கையிலேயே காமிச்சிட்டீங்க, வலது கையிலேயே. நீங்கள் யார்? இறைவனை தவிர வேறு யாருமே இருக்காதுன்னு மனசு சொல்லிச்சு. நான் பேசாமல் வந்தேன். இடும்பங்கோயில் வந்து எல்லாரையும் குளித்தோம். குளிச்சுட்டு எல்லாரையும் மலையை சுற்ற சொன்னேன். அப்போ என் பெரிய மகன், சின்ன மகன், என் தம்பி மகன், அண்ணன் மகன் எல்லாருமே வந்தாங்க. அப்போதான் என் பிள்ளைங்க பத்தாவது படித்தாங்க. பெரியவன் பத்தாவது படிக்கிறான், இன்றைக்கி ஐம்பத்தஞ்சு வயசாகுது. என்ன கூட்டிகிட்டு போனேன். இடும்பன் கோயிலில் குளித்தாங்க. குளிச்சுட்டு அரவரா போட்டுட்டு கீழே கோயிலுக்கு கீழே போயிருந்தோம். எல்லாரும் கீழே ஒரு சுற்று சுற்றுவோம். சுற்றிட்டு தான் படியேறுவோம். சுற்றிட்டு படியேறும்போது நான் நின்றுக்கிட்டேன். எல்லாரும் மேலே போயிட்டு வாங்க அப்படின்னு. ஏன் ஆச்சு நீங்கள் வரல அப்படின்னாங்க. நான் முருகனை காலையிலேயே பார்த்துட்டேன் அப்படின்னு. போங்காச்சி, அது எப்படி எங்கள் கூட வந்துட்டு நீங்கள் மட்டும் முருகனை பார்ப்பீங்கன்னு. நான் பார்த்தேன் தா, முருகனை பார்த்துட்டேன். இந்த முருகனை பார்த்தா போதும், உங்களை கூட்டிகிட்டு வந்தேன். தயவு செய்து எந்த வார்த்தையும் பேசாமல் அழகாக மேலே போய் சாமியை கும்பிட்டுட்டு ஏழு மணிக்கு தங்கரதம் இழுப்பாங்க, இழுத்துட்டு வரும்போது நான் கீழே இருப்பேன்னு சொன்னேன். அவங்க ஒன்றுமே பேசலை. சரின்ட்டு எல்லாரும் போனாங்க. நான் சாயங்காலம் வரைக்கும் கீழேயே உட்காந்துருந்தேன். உட்காந்துருக்கவும் அவங்க எட்டு எட்டரை மணிக்கு கீழே இறங்கி வந்தாங்க. வரவும் அப்புறம் எல்லாருக்கும் ஹோட்டலில் சாப்பிடுவோம் அப்படின்னு சரவண பவாவில் போய் சாப்பிட்டுட்டு எல்லாரையும் பஸ் ஏற்றி விட வந்தேன். ஏன் ஆச்சு நீங்கள் வள்ளியாச்சின்னு. இல்லை, இன்றைக்கி ஒரு நாள் நைட்டு இருந்துட்டு நான் நாளை காலையில் வர்றேன் அப்படின்னு. என் பசங்க சொன்னாங்க, ஏம்மா ஏம்மா நீ மட்டும் இருக்க போகிறேன்னு. இல்லைடா சாமி, முருகனே வந்து என்கிட்ட என் கூட இருக்கணும்னு சொல்லியிருக்காரு, அதனால தாண்டா சாமின்னு அந்த கையை காட்டின உண்மையெல்லாம் எதுவுமே நான் அவங்களுக்கு சொல்லலை. சரி அப்படின்ட்டு பஸ் ஏற்றி விட்டுட்டு நைட்டு பஸ் ஏற்றி விட்டுட்டு நான் நேராக வந்தேன். ஏன்னா நான் வயசு தான் இல்லைன்னு சொல்லலை, இருந்தாலும் அந்த ரோட்டில் எல்லாமே பாத யாத்திரை வரவங்களாம் கூட்டம் கூட்டமாக வர்றதுனால ஒரு பயமே இல்லாமல் அந்த கையில் காமிச்சதோட என் உடம்புல என்ன ஏற்றி விட்டாருன்னு எனக்கு தெரியாது. அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரையும் அவர் சொல்லுவார், என்னைய பார்த்த நீ திமுறா இருக்கணும் பாரு. அந்த திமுறில் தான் இன்னைக்கு வரைக்கும் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். வந்துட்டேன், நடப்பாதையிலே வந்தேன். எனக்காக அந்த ஐயா வந்து அங்கேயே நின்னார். எப்படி சாமி நீ வந்த அப்படின்னு. சாமி எல்லாரையும் அனுப்பிட்டேன் சாமி. நான் முருகனை வந்து ஆறுபடை வீட்டு முருகனை தெரியும் சாமி. முதல்ல திருப்பரங்குன்றம், ரெண்டாவது திருச்செந்தூர், மூணாவது பழனி, பழனி ஞானகாரன், நாலாவது அப்பனுக்கு பாடம் சொன்னான் எங்கே சுவாமி மலை, அஞ்சாவது வள்ளிக்கிட்ட போனார், ஆறாவது பழமுதிர் சோலை சாமி. இத்தனை வரையும் தெரியும் சாமி. ஓரளவுக்கு நான் வந்து எழுபது நாள் விரதம் இருந்தேன்னா உங்களை பற்றியெல்லாம் படிச்சிருக்கேன் சாமி. அதனால நான் வந்து வந்துட்டேன் சாமி அப்படின்னு. வந்துட்டேன் ஐயா. சாமியெல்லாம் சொல்லலை, ஐயான்னு தான் சொன்னேன். அப்போ வந்து காவி போட்டிருந்தார், காவி வேட்டி கட்டியிருந்தார். ஒரே ஒரு கிழிஞ்ச துண்டு போட்டிருந்தார், ஒரு துண்டு வச்சுருந்தார், ஒரு குச்சி வச்சுருந்தார். காலி பாட்டில் வீட்டிலலாம் அப்போ கிடையாது. சரின்னு அன்றைக்கி நைட்டெல்லாம் அங்கேயே உட்கார வச்சுருந்தாங்க. நான் சரின்னு பேசாமல் உட்காந்துருந்துட்டேன். அப்புறம் காலையில் எந்திரிச்சேன். காலையில் எந்திரிக்கவும் கேட்டேன், ஐயா ஊருக்கு போயிட்டு வரையா அப்படின்னு. சரி சாமி, என்ன போயிட்டு எப்போ வருவேன் சாமி அப்படின்னு. நீங்கள் நினைக்கிற நேரமெல்லாம் நான் வருவேன்னு சத்தியமாக சொன்ன வார்த்தை அதுதான். நீங்கள் நினைக்கிற நேரமெல்லாம் நான் உங்ககிட்ட வருவேன் சாமி அப்படின்னு, வருவேன் ஐயான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அன்னைக்கு இருந்து இன்னை வரையும் என்னுடைய பயணங்கள் தொடருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஜனவரி ஒன்றாம் தேதி அவர்கிட்ட போய் ஐக்கியமானேன். அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய பயணங்கள் வந்து அவரோட தான் இருக்குது. சாமி யாருன்னா ராகு கேதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி சாமி ராகுக்கு உட்பட்டவர். அதாவது பதினெட்டு சித்தர்கள் இருக்காங்க. அதனை பதினெட்டு சித்தர்களில் பதினெட்டாவது சித்தர் தான் மூட்டசாமி. அவர் தோளில் போட்டுக்கார் பார்த்தீங்களா, அடிக்கடி சொல்லுவார், இதுதான் மலைப்பாம்பு, இதுதான் மலைப்பாம்பு அப்படின்னு. ஏன்னா அவர் நேரடியாக நிறைய எனக்கு காமிச்சிருக்காரு. அதெல்லாம் வந்து நம்ம சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதன் ரகசியத்தையெல்லாம் சொல்கிறதுக்கு சில வாய்ப்புகள்லாம் கிடைக்காது. எங்கள் அப்பா வந்து நிறைய அவரோட நான் தனியாக இருந்திருக்கேன். அஞ்சு வருஷம் தனியாக இருந்தேன். எண்பதுலேருந்து எண்பத்தாறு எண்பத்தேழு வரையிலுமே நான் அந்த ஏரியாவிலே இருந்தேன். எங்கெங்கே இருந்தேன்னா ரயில்வே ஸ்டேஷனில், பழனி ரயில்வே ஸ்டேஷனில் இருந்தேன், லட்சுமிபுரம் சந்தில் இருந்தேன், நாலு ரோட்டில் இருந்தேன். நாலு ரோட்டில் தமிழகம் உணவகம் இருக்குது பார்த்தீங்களா, இப்போ இருக்குது. இந்த பக்கம் வெள்ளை சேலக்காரமாக டீ கடை இருக்குது, அந்த பக்கம் தமிழகம் உணவகம். அங்கே ரொம்ப நாள் இருந்தோம். பாலிடெக்னிக்கில் வாசலில் ஒரு மூணு வருஷம் இருந்தோம். உச்சி மாகாளியம்மன் கோயிலில் ஒரு அஞ்சு வருஷம் இருந்தோம். அங்கேருந்து நேராக இடும்பன் கோயில் போனோம். இடும்பன் கோயில் போயிட்டு இடும்பன் கோயில் போயிட்டு போயிட்டு வரும்போது தான் நிறைய இந்த போலீஸுங்கள்லாம் நைட்டில் எங்கள் அப்பா இரவு நேரங்களில் தான் நிறைய நடமாடுவார். அதனால நாங்களும் அவங்க பின்னாடியே போவோம் வருவோம். நிறைய இந்த போலீஸுங்கெல்லாம் ரொம்ப கெடுபிடியாக இருக்கவும் தான் நாங்கள் வந்து அடிக்கடி சொல்லுவோம், வாங்கப்பா நம்ம ஊருக்கு போவோம், எதுக்குப்பா இங்கே இருந்துக்கிட்டு இருந்துக்கிட்டு சொல்லுவோம். வேணாம் வேணானே அவர் வரல. ஒரு காலகட்டத்தில் வர ஆரம்பித்தார். நம்ம வந்து கணக்கம்பட்டிக்கு வந்து வந்து ஒரு இருபது இருபத்தி மூணு வருஷம் வேணால் ஆகும். அவர் அடங்கி இப்போ பதினோரு வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கு முந்தி ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முந்தி தான் இங்கே வந்தோம். அது வரைக்கும் வரல. அங்கே வரைக்கும் இந்த என்ன அந்த அவங்க வீடு பக்கத்துலேயே ஒரு மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தில் தான் வந்து வானக்காட்சி மண்டபம். அந்த வாண்ட மண்டபத்தில் தான் வந்து வந்து உட்காந்து உட்காந்து எங்களை திருப்பி கூட்டிகிட்டு போவார். இப்போ கட்டியிருக்க தபோவனத்தை எல்லாம் இதெல்லாம் எனக்கு ஆகும்னு நிறைய இடத்த சொல்லியிருக்காரு. அதே மாதிரி எல்லாமே ஆகியிருக்குது. சாமி சொன்னது நான் எங்கெங்கே கால் வச்சேனோ அதெல்லாம் எனக்கு சொந்தம் இருக்காரு. அவர் திருப்பதியே இங்கே வரும்னு சொன்னார். அறுவடை விட்டு அறுவடை வீடு இங்கே வரும்னு சொன்னார். அன்னைக்கு சொல்லும் போதெல்லாம் இவர் சொல்லிக்கிட்டே இருக்காரேன்னு நினைப்பேன். ஆனால் அதெல்லாம் இன்னைக்கு உண்மையாகிட்டே வருது. இவர் ராகு சம்பந்தப்பட்டதுக்கு உட்பட்ட சாமி. இவர் நம்ம செய்கிற அத்தனை கர்மம் பாவம் எல்லாத்துக்குமே தீர்த்து வைக்கணும்னா இவர் ஒருத்தர்னால தான் முடியும், வேற யாருனாலையும் முடியாது.
இவர் வந்து இப்போ வந்து ஜனங்கள் வந்து முந்தி வந்து ஆளுகளே இல்லை. நானும் சாமி மட்டும் இருந்தோம். அப்புறம் ஒரு நாலஞ்சு பேர் இருந்தோம், அப்புறம் ஒரு ஐம்பது பேர் இருந்தோம், அப்புறம் ஒரு நூறு பேர் இருந்தோம். இவ்வளோ தான் இருந்தோம். இதையெல்லாம் சொல்லணும்னா நான் நிறைய பிறவிகள் எடுக்கணும். அந்த மாதிரி இப்போ வந்து யார் கஷ்டத்தில் வர்றாங்களோ, கர்ம பாவத்தை துடைக்க வர்றாங்களோ, என்ன இந்த குடும்பத்தில் ரொம்ப பயங்கரமான கஷ்டமாக இருக்க வராங்களோ, அவங்கெல்லாம் சாமியை வந்து இந்த மாதிரி கும்பிட்டாங்கன்னா அதையெல்லாம் நிவர்த்தனை பண்ணுற ஒரே ஆள் இவர் தான். உலகத்திலேயே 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 அடக்கம் ஆகி உட்கார்ந்து பதினோரு ஆண்டுகளில் இவ்வளவு வில்பவரோட இவ்வளவு பிரசித்தி பெற்று இந்த கோயில் விளங்குதுன்னா அதுக்கு காரணம் இந்த பாம்பாட்டி சித்தர் தான். அவர்கிட்ட நான் கேட்பேன், என்னப்பா நம்ம கால நம்ம இருக்கிற காலத்துலாம் நீங்கள் இந்த மாதிரிலாம் இருந்தீங்களே செஞ்சீங்களே அப்படின்னு நான் கேட்கும்போது இப்போ கனவுகளெல்லாம் நிறைய விடைகள் கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாருன்னா, இவர் வாழ்ந்தது வந்து பதினேழு பாடியில் வாழ்ந்திருக்காரு. இவர் பதினேழு பாடியில் வாழ்ந்ததுக்கு ஒவ்வொரு பாடிக்கு எத்தனை வருஷம், எந்த ஊர், என்ன பேரில் வாழ்ந்திருக்காருங்கிறது சரித்திரத்தில் நம்ம ஒரு புக்கு வெளியிட்டிருந்தாங்க. சங்கரன்கோயில் பாம்பாட்டி சித்தர் கோயிலில் சித்தராசாமி வெளியிட்டிருந்தார். அதை கொண்டு போய் கொடுக்க போகும்போது சொன்னார், சாமி இது பதினாறுல சாமி, பதினேழு சாமி அப்படின்னாரு. அப்போ நான் வந்து முடிவு பண்ணிட்டேன், சரி அப்போ பதினேழு பாடி இருக்காருன்னு. இப்பப்போ கேட்பேன், இத்தனை லட்சம் ஆளுகளை எப்படிப்பா நீ வர வைக்கிற, இந்த மாதிரி என்ன கூட்டம் கூட்டமாக வந்து கூட்டம் கூட்டமாக போகிறாங்க, இதையெல்லாம் எப்படி சாத்தியமாகும்ப்பா கேட்டேன். இது வந்து என்ன எறும்பு புத்து மாதிரி வர்றாங்க போகிறாங்க. அப்போ அவர் சொன்னார், பதினேழு பாடியில் பதினேழு பாடி எடுத்துட்டு பதினெட்டாவது பாடியாக உள்ளே அடங்கியிருக்காரு. அப்போது பதினெட்டு பாடிக்கு சொந்தக்காரர் யாரு? பாம்பாட்டி சித்தர் தான். அப்போ பதினெட்டு பாடியும் ஒன்று சேர்த்து ஒரே சித்தன் மகாராஜனா இறைவனா வந்து உட்கார்ந்துருக்காரு எங்கள் அப்பு. ஈசல் புத்து வரும் பார்த்தீங்களா மழை காலத்தில், அந்த மாதிரி ஈசல் புத்துலேருந்து வர்ற மாதிரி ஜனங்கள் வந்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த பதினேழு பாடியில் யார் யாரே எங்கெங்கே எப்பப்போ பார்த்தாரோ செஞ்சாரோ எடுத்தாரோ, யாருக்கிட்ட என்ன வாங்கினாரோ யாருக்கிட்ட என்ன கொடுத்தாரோ, இல்லை யாருக்கிட்ட இப்போ புதுமையாக கொடுக்க புறப்படுறாரோ, இதையெல்லாம் செய்கிறதுக்காக தான் இந்த அவதாரம் எடுத்து இவர் இருக்கார். இவருக்குன்னு எனக்கு ஒரு கோயில் கட்டுற சந்தர்ப்பத்தை கொடுத்துருக்காரு பெருங்குடியில். அந்த பெருங்குடியில் இவரே வந்து நின்று இந்த இடத்த வாங்க சொல்லி இப்போ கோயில் உருவாகிட்டு இருக்குது. அந்த கோயிலுக்கு பேர் சித்தர்பதி. அங்கே பெருங்குடியில் அன்பழக நகரில் தான் கட்டிக்கிட்டு இருக்கிறோம். ஏதோ நான் கொஞ்சம் காசு இருந்துச்சு வீட்டில் போட்டு கட்டிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் சொல்லிட்டாரு, உழைக்கிற காசை போட்டால் தான் நல்லா இருக்கும் மாரியம்மான்ட்டார். உழைக்கிற காசை போட்டால் நல்லா இருக்கும், உழைக்கிற காசு ஒரு ரூபானாலும் சரி கோயிலில் விழுகணும், அவசரப்படாதே பொறு அப்படின்ட்டாரு. சரி அப்படின்ட்டு பேசாமல் விட்டுட்டேன். இப்போ வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. மக்கள்கள்லாம் வராங்க போகிறாங்க, நிறைய அதிசயங்கள் செய்கிறாரு. இரவு நேரங்களில் இங்கே நடமாடுறாரு. அதுதான் ஒரு பெரிய பாக்கியம். நம்ம வீட்லேயும் நடமாடுறாரு, சித்தர்பதி அங்கே கோயிலையும் நடமாடுறாரு. அந்த ஏரியா இப்போ தான் உருவாச்சு. நாங்கள் கோயில் கட்ட புறப்பட்ட பிறகு தான் இப்போ நிறைய வீடுகள் உருவாகி இருக்குது.
அது சென்ட்ரல் கவர்மெண்ட் இடமா. நிறைய ரிட்டையர்டான தாசில்தாருங்க, ஜட்ஜு, வக்கீலு, டாக்டருங்க, ஐஏஎஸ், ஐபிஎஸ் எல்லாம் வந்திருக்காங்க. அங்கே இரவு நேரங்கள் நடமாடுறாங்க. நான் சாமி கட் அவுட்டை நிறைய வச்சுருக்கிறேன் கோயிலில். அவங்க சொன்னாங்க, எம்மா இந்த சாமி தாம்மா வர்றாரு, ராத்திரி நேரத்தில் இந்த ரோட்லையெல்லாம் போகிறாருமான்ங்காங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு பயமாக இருக்குமான்னாங்க. யாருமே பயப்பட வேணாம். சினிமாவுக்கு போயிட்டு வர்றீங்களா, இரவு நேரங்களில் வர்றீங்களா, வரும்போது அப்பாவை பார்த்தீங்கன்னா டூ வீலரில் வந்தீங்கன்னா இறங்கி நில்லுங்க. இறங்கி நின்னீங்கன்னா ஒன்றுமே பேச வேணாம். அவர் மேலே எங்கேயும் பார்ப்பார், உங்களையும் வண்டியும் ஒரு சுற்று சுற்றுவார், அவர் பாட்டுக்கு போயிடுவார். இது நடக்குமா அப்படின்னு. அதே மாதிரி நிறைய அதிசயங்களை பெருங்குடியில் சூப்பராக செஞ்சுக்கிட்டு வர்றாரு. குழந்தை இல்லாதவங்களுக்கு, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு, இடம் விற்காதவங்களுக்கு, கொடுத்த காசு வராதவங்களுக்கு, வீடு கட்டுறவங்களுக்கு எல்லாமே செய்கிறாரு. ஏன்னு கேட்டால் இவர் எங்கே எங்கே கொண்டு போய் அவங்கள உட்கார வைக்கிறோமோ அங்கங்கே அற்புதங்களும் அதிசயங்களும் செய்கிறது எங்கள் அப்பாவுக்கு வேலை. ஏன்னா அவர் எடுத்த பாடி அந்த மாதிரி. ப ஒவ்வொரு சித்தர்களாக இருந்தால் கூட ஒரு ரகம். இது பதினெட்டு சித்தர்களையும் வந்து வச்சுக்கிட்டு ஒரே சித்தராக நிற்கிறாருன்னா சாமானியப்பட்ட சாமி கிடையாது. ஏன்னா நான் முத முத பார்க்கும்போது நினச்சேன், இருந்தேன். நான் ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக சாப்பாடெல்லாம் மதுரையிலேருந்து கொண்டு போவே வைப்பேன். அதையெல்லாம் சொல்கிறது கூட எனக்கு முடியலை. இப்போ அன்னைக்கு எங்கள் அப்பாவுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க, தண்ணி கொடுக்க எதுக்குமே இல்லை. அன்னைக்கு காவி கட்டியிருந்தார். நாங்கள் எங்கள் அப்பா கூடவே திரிவோம். தண்ணி தவிக்குதுன்னா ஒரு ஓடையில் கரும் பச்சையில் தண்ணி இருக்கும், நிற்பார். தாமே தண்ணி சாப்பிடுங்க அப்படிம்பாரு. நாங்கள் ஒன்றுமே நினைக்க மாட்டோம். ஏன்னா இவர் இறைவன் தெரியும்ல. தண்ணி அள்ளும்போதே சொல்லுவார், கங்கை, யமுனை, பிரம்மபுத்திரா, சரஸ்வதி, கோதாவரின்னு நம்ம நதிகள் பேர் அத்தனையும் சொல்லுவார். அந்த தண்ணியை குடிக்கும்போது அந்த தண்ணியெல்லாம் குடித்து அவர் சொல்கிறதெல்லாம் கேட்டதுனாலவோ என்னவோ எனக்கு எழுபத்தாறு வயசாகுது. இன்றைக்கி நல்லபடியாக ஒரு மாத்திரை மருந்து சாப்பிடாம எந்த சீக்கும் இல்லாமல் சுப்ரீம் பவரோட என்னை வச்சுருக்காரு. இதுக்கு எடுத்துக்காட்டாக என்னையவே சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்களா, இவர் ராகு ராகுக்கு அதிபதி. இவரை கும்பிட்டவங்க எல்லாருமே கர்மம் பாவம் எல்லாமே தொலையும். அதாவது முன்னோர்கள் செஞ்சாங்கல்ல அந்த இதெல்லாம் பிரம்மகத்தி தோஷம்பாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க உலகத்தில். ஏன்னா நான் நிறைய படிக்காதவ இருந்தாலும் சொல்கிறேன், அதையெல்லாம் தீர்த்து விட்டுட்டு நல்ல நிலையில் கொண்டு வைக்கிற கொண்டு வந்து வைக்கிற ஒரே சாமி இவர் தான். நானே நினைக்கிறேன், அன்னைக்கு வாழும்போது நம்ம அப்பா கூட இருந்தோம், இன்னைக்கு இவ்வளோ பெரிய இறைவனோட நான் வாழ்ந்திருக்கிறேன்னு எனக்கு நினச்சி கூட பார்க்க முடியலை.